எசேக்கியேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடே சொல்லென்றார். இதை கேட்டுட்டு இருக்க நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, வார்த்தையின் மூலம் பேசியிருக்கிறாரு, தீர்க்க தரிசனங்கள் மூலம் பேசியிருக்கிறாரு. இது எல்லாமே ஆண்டவர் கட்டாயம் நிறைவேற்றுவார். வாக்குத்தத்தம் கொடுத்த தேவன் உண்மை உள்ள தேவன். அவர் வந்துட்டு பொய் சொல்ல மாட்டாரு. நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை இன்னொருத்தர் மேல மாறுதலா ஆண்டவர் மாற்றியெல்லாம் எழுத மாட்டாரு. நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவாரு. எவ்வளோ காலம் ஆனாலும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் அது நிறைவேறும். ஆண்டவர் சொன்னது சொன்னதுதான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அநேக வருஷமா வாக்குத்தத்தங்கள், வார்த்தைகள், தீர்க்க தரிசனங்கள் தாமதிக்கலாம். உங்க விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் உங்க வாழ்க்கையில இனி நிச்சயமா நிறைவேறும். ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு நல்வார்த்தையும் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அதை நீங்க விசுவாசிங்க. உங்க கண்களால நீங்க கூடிய சீக்கிரம் அற்புத அதிசயங்களை பார்ப்பீங்க. விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.